காதல் மழையில் நனைய வைக்கும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். ஆயிரம் முத்தங்கள் அலைபேசியில் கொடுத்துவிட்டு நேரில் ஒரு முத்தத்திற்கு நம்மை தவிக்க விடும் போதும் பெண்களின் காதல் அழகோ அழகுதான். யாரும் நம்மை தவறாக பேசும்போது அங்கே பேசாமல் இருந்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் நம்மை திட்டி தீர்க்கும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். யார் கூடவும் பகிர்ந்து கொள்ள முடியாத விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து வெட்கப்படும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். நம்மை முதல் முறை காதல் சொல்லும் போது முறைத்து பார்த்துவிட்டு பின்னர் நம்மை காதல் கண்கள் கொண்டு தாக்கும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். நம்மோடு வெளியே வரும்போது யாரும் பார்க்காத போது நம்மை யாரோ பார்த்து விடுவார்களோ என்று நம்மை சேர்த்து பயமுறுத்தும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். Vanilla ice cream, Dairy Milk drinks இதுவே அதிகம் பிடிக்குமென நம் செலவை சிக்கனம் செய்யும் போது பெண்கள் காதல் அழகோ அழகுதான். எதுவும் வேணாம் என்று கேட்டாலும் நீ கேட்டது சந்தோஷமா இருக்கு என்று நம்மளை அசத்த வைக்கும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். நம்மோடு பகிர்ந்து கொள்ள முடியாத ஆசைகளை படுக்கை அறையில் தனியாக தலையணையோடு பகிர்ந்து கொள்ளும் போது பெண்கள் காதல் அழகோ அழகுதான். ஆயிரம் உறவுகளை காதலுக்காய் போது உறவுக்காய் காதலை தூக்கி எறியும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். இரண்டில் எது நடந்தாலும் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். ஆண்கள் காதல் பரிமாற்றப்படும் பிறரிடத்தில், ஆண்கள் காதல் தோல்வியை காட்டிக் கொடுக்கும் தாடியும் பீ பீடியும். ஆனால் பெண்களின் காதலும் சரி காதல் தோல்வியும் சரி யாருக்குமே தெரியாது. அவர்களுக்கு மட்டுமே அனுபவிக்கும் வழி வாழ்க்கை முழுவதும். சுதந்திரமான இந்த உலகத்தில் சுதந்திரமற்ற பறவைகள் பெண்கள்தான். நம் கைகோர்த்து நடக்க, நம் நம் தோள் சாய்ந்து அமர, நம் நெஞ்சினில் சாய்ந்து கொள்ள, நம்மோட மனம் திறந்து பேச, நம் நெஞ்சினில் இருக்கும் இப்படி கணக்கில்லா ஆசைகள் இருந்தும் நம் அருகில் இருக்கும்போது யாதும் அறியாதவளாய் அடக்கமாய் அமர்ந்து நம்மை இம்சிக்கும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். இந்த காதல் வானில் சிறகடி சிறகொடித்த பறவைகள் அதிகம். அதிலும் ஆண் பறவைகள் விட பெண் பறவைகள் அதிகம். மனதார விரும்பி மனதை கொடுத்தது ஒருவனோடு மனமில்லாமல் போவது. காதல் ஒருவன், கணவன் ஒருவன், நகர வாழ்க்கை. பெண்களின் காதல் ஒருபோதும் ஒப்பிட முடியாது ஆண்கள் காதலோடு. என்றுமே ஆண்களின் காதலை விட பெண்களின் காதல்தான் அழகும் வலியும் அதிகம். வணக்கம் நண்பர்களே, thank you friends. Subscribe பண்ணிக்கோங்க.